அடுத்த நிகழ்வு வண்ணவாசல். இந்த வண்ணவாசல் அங்கத்தில் நம்மோடு அவருடைய திறமையை பற்றி பகிர்ந்து கொள்ள இருப்பவர் திருமதி ப்ரியா ஜெய்குமார். கவிதை எழுதுவார் திருமதி ப்ரியா ஜெய்குமார் அவர்கள். கவிதை எழுதுவார் தெரியும், ஓவியம் வரைவார் என்பது கூட தெரியும். ஆனால் இவர் ஒரு சிற்பி என்பது இப்பொழுதுதான் தெரியும். மிகவும் தன்னடக்கமாக இதையெல்லாம் சொல்ல வேண்டாம் என்று வேறு சொல்லிவிட்டார். இருந்தாலும் திறமையை மதித்துத்தானே ஆக வேண்டும். ஆகையால்
சொல்ல வேண்டியது நானும் சொல்றேன்.
கல்லிலே கலைவண்ணம் காணும் அன்பு தங்கை ப்ரியா ஜெய்குமார் அவர்களுக்கு வாழ்த்துகள். அவர் வரைந்த ஓவியம் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர் செய்த சிற்பக்கலைகள் அதுவும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அவரது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள தற்போது அவரை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
ம். பிரியாவோட ஊரையும், என்னோட பேரையும் சேர்த்து அண்ணா கொஞ்சம் குழப்பிட்டாங்க. எனக்கு தான் திருவாரூர். அ தகவல் சரியா அவங்களுக்கு அனுப்பலன்னு நெனைக்கிறேன். ஆம்.
ஓ! நீங்க தான் தஞ்சை திருவாரூரா?
திருவாரூர். ஆமா.
சரி, சரி.
பிரியா வந்து காரைக்குடின்னு சொன்னாங்க. ஓவியங்கள பத்தி எனக்கு எதுவும் சொல்ல தெரியாது.
இதான் காரணம்.
ஏன்னா வந்து இங்க நான் வரைஞ்சிருக்க ஓவியங்கள் வந்து ஒரு அ நண்பர்களோட சேர்ந்து அ வரைஞ்சது. அதனால முழுமையா நான் வரைஞ்ச படம் வந்து இதுல வந்து ஒண்ணு தான் இருக்கு இதுல. அ பிள்ளையார் இருக்குது. ஸோ மத்ததெல்லாம் நான் வரைஞ்ச படம்லாம் யார் யார்ட்ட இருக்குன்னு தெரியாது. சேல்ஸ்க்கு போயிடுச்சு அதெல்லாம். அ இப்ப வந்து வீடு குடி போகறதுக்காக நான் வந்து கொண்டு வந்த படங்கள் வந்து இது மட்டும் தான் இருக்கு. அவ்வளோதான் எனக்கு சொல்றதுக்கு.
உங்களுடைய அனுபவங்கள பகிர்ந்துக்கங்க. எப்படி எந்த ஆர்வம் வந்துச்சு?
எல்லாமே இந்த தஞ்சாவூர் ஓவியங்கள் தான் வரைஞ்சிருக்கீங்களா?
இல்ல, தஞ்சாவூர் ஓவியங்கள் வந்து இப்போ சமீபத்தில ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைஞ்சது அது. அதுக்கு முன்னாடி வந்து ஓவியங்கள் எனக்கு ஆர்வம் வந்தது வந்து ஆக்சுவலா புத்தகங்கள். வீட்ல வந்து ரொம்ப பழைய புத்தகங்கள்லாம் இருக்கும். ஆ மாலி, ஓவியர் மாலி, அப்புறம் சில்பி அவர்கள அவங்கலாம் வரைஞ்ச புத்தகங்கள்லாம் வீட்ல இருந்துச்சு. அ அதெல்லாம் வந்து அப்பா, தாத்தா, அம்மா அவங்களோட சேகரிப்புல அந்த புத்தகங்கள்லாம் இருந்துச்சு. அதுல வந்து ஓவியங்கள்லாம் பார்த்து, ஏன்னா அப்பலாம் படிக்க கூட தெரியாது. அந்த அந்த படங்கள பார்த்துட்டு எனக்கு அதுல ஒரு ஆர்வம் இருந்துச்சு. அ அதுக்கு பிறகு வந்து அம் பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு. இதுதான் வந்து எனக்கு முக்கியமா எனக்கு பிடிச்சிருந்தது. என்ன காரணம்னா, அதுல வந்து அ மணியம் அ சாரோட வந்து ஓவியங்கள்லாம் இருக்கும். அ அப்ப வந்து நான் இது வந்து அந்த அந்த படங்கள்லாம் பார்த்துட்டு எங்க அப்பா கிட்ட பேசும்போது, அப்பா ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னன்னா வந்து, மணியம் சாரோட ஓவியங்கள பார்த்துட்டு ராஜாஜி வந்து, அ இந்த புத்தகங்கள்லாம் ஓவியத்துக்காகவே திருடு போடுறதுக்கு திருடு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நூலகத்தில பத்த பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாஜி வந்து மணியம் சார் வந்து பாராட்டுறதா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் அ என்னோட காலத்துல நான் வந்து அ குமுதத்துல வந்து சாண்டில்யன் வந்துட்டு இருந்துச்சு. நான் வந்து சிறு பிள்ளையா இருக்கும்போது சாண்டில்யனோட கடல் புறா, கன்னிமாடம், அ ராஜபேரிகை, அ இந்த மாரி கதைகள்லாம் வந்துச்சு. அதுல வந்து ஓவியர் லதா வரைஞ்சிட்டு இருந்தாரு. அதுல வந்து அ எனக்கு அத பார்த்து வந்து அந்த கடல் புறால வந்து காஞ்சனாதேவி, மஞ்சள் அழகி இந்த மாரியான ஓவியங்கள்லாம் வரைஞ்சிருப்பாங்க. அவங்கள பார்த்து அது கீழ ஒரு பேப்பர் வச்சு மேல வந்து அத பிரஸ் பண்ணி வரைஞ்சு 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 பார்க்கறது அது. அது மாரி ஒரு அந்த மாரி சிறுபிள்ளைத்தனமான வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருப்பேன் நானு. அ அப்புறம் ஃபர்ஸ்ட்டு நான் வந்து நானா வரைஞ்சு ஒரு போட்டியில கலந்துக்கிட்டங்கிறது வந்து ஹிந்துல வந்து ஒரு விளம்பரம் வந்துருந்துச்சு. வேர்ல்டு கோல்டு கவுன்சில்ல வந்து நகை விளம்பரம். அதுக்கு வந்து ஒரு கல் அ கல் இல்லாத நகைக்கு வந்து விளம்பரம் கேட்டிருந்தாங்க, டிசைன் அனுப்ப சொல்லி. அதுக்கு வந்து நான் அனுப்பியிருந்தேன். அப்ப நான் வந்து சிக்ஸ்த்தோ, செவன்த்தோ படிச்சுட்டு இருந்தேன்னு நெனைக்கிறேன். அ அது வந்து டெல்லியிலேருந்து தபால் வந்திருந்தது. உங்களோட ஓவியம் வந்து அ தேர்ந்தெடுக்கப்படல. ஆனா வந்து அ நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு.
ஆனா நாங்க டிஸ்ப்ளேல வச்சிருப்போம். அது வந்து தூர்தர்ஷன்ல வந்து அத ஒளிபரப்புவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்ப எங்க தெருவுல யார்கிட்டயுமே டிவி கிடையாது. அதனால அது பார்க்க முடியாமலே போயிடுச்சு. அந்த மாரி போயிடுது. அப்புறம் படம் வந்து ஸ்கூல்ல எல்லாமும் வந்து ஓவிய வகுப்பு. இங்க தான் வந்து என்னோட ஓவிய ஆசிரியர் வந்து இங்க இருக்கிறாங்க. எங்க ம் அ எனக்கு தெரியுமான்னு தெரியல. ச சூர்யா கலா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்க வந்து நெறைய கவிமாலை நிகழ்ச்சியிலலாம் கூட அவங்க கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து எங்களோட ஓவிய ஆசிரியர். ஆனா பள்ளியில வந்து ரொம்ப கொஞ்சம் கெடுபிடி. அ ஓவிய வகுப்புக்கு கலந்துக்க முடியாது. அ விளையாட்டு வகுப்புக்கு கலந்துக்க முடியாது. அதெல்லாம் வந்து கணக்கு பாடம் போயிடுவாங்க.
கணக்காசிரியர் கடன் வாங்கிருவாங்க.
அதனால அங்கெல்லாம் எதுவும் கத்துக்க முடியாது. ஓ ஓவியம்லாம் பெருசா கத்துக்கவே முடியாது. அந்த மாரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த அ ரோட்டரி கிளப், லயன்ஸ் கிளப் அந்த மாரி இடங்கள்லலாம் வந்து போட்டிகள்லாம் நடக்கும்போது, அ என்னன்னு எனக்கு தெரியாமலே போய் கலந்துக்கிட்டு ஏதோ ஒரு பரிச மட்டும் வாங்கிட்டு வந்துருவோம். என்ன வரையிறேங்கிறது கூட எனக்கு ஞாபகத்துல கூட கிடையாது. அந்த மாரி போய் பரிசு வாங்கிட்டு வந்துருவோம். அப்புறம் எனக்கு வந்து ஓவியம் கத்துக்கணும் அப்படின்னு ஆர்வம் வந்தது, எங்க தெருவுல வந்துட்டு ஒருத்தவங்க குடி வந்தாங்க. அவங்க வந்து ஒரு இந்த தஞ்சாவூர் பெயிண்டிங்க வந்து அவங்க கத்துக்கிட்டு இருந்தாங்க. செஞ்சுகிட்டு இருந்தாங்க. ஒரு தொழிலாவே செஞ்சு வித்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து கொஞ்சம் சின்ன வயசு பசங்க. அவங்கள எனக்கு புடிச்சிருந்துச்சு பெயிண்டிங்க விட. அதனால அவங்கள்ட்ட எப்படியாவது எனக்கு டிராயிங் வரைய தெரியும் எனக்கு. நான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பாராட்டு வாங்கணும்னு ஒரு என்ன சொல்றது? இள வயசு துடிப்பு. அதனால அவங்கள்ட்ட போயி நான் வந்து எனக்கு படம் வரைய தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, பொய் சொல்லிட்டு போய் கலந்துக்கிட்டேன். அ சரி நீங்க வரைங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனக்கு வரைய தெரியும் அப்படின்னு. அப்புறம் வெண்ணத்தாழி கிருஷ்ணன் படம் தான். ஏன்னா வந்து நான் அதுவரைக்கும் வரைஞ்சிருந்ததெல்லாம் வந்து அ ஓவியர் ஷாம். ஏன்னா அதெல்லாம் தான் புத்தகங்கள்ல வந்து ஆனந்த விகடன்ல வந்து அ ஓவியர் ஷாமோடது, மாருதி, ஜெயராஜ், அப்புறம் மதன் இவங்களோட ஓவியங்களும் தான் நான் பார்த்துட்டு இருந்தது. கோகுலு அவங்களோட ஓவியங்கள்லாம் வரும். ஸோ இவர் வரைய சொன்னதும் வந்துட்டு அதுல இருந்த வெண்ணத்தாழி கிருஷ்ணனை பார்த்து வரைஞ்சிட்டேன். வரைஞ்சு மு- முடிச்சதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே பாராட்டினாங்க. இது எனக்கு வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கும்போது அது ஒரு குதிரையோட ஃபேஸ் மாதிரியே தான் இருந்துச்சு. அது அப்படி அது கிருஷ்ணனோட முகம் மாதிரியே தெரியல எனக்கு. அப்புறம் அவர்கிட்ட மெதுவா சொன்னேன், இது வந்து ஒரு கிருஷ்ணனோட முகம் மாதிரியே தெரியல, ஒரு ஒரு குதிரையோட முகம் மாதிரி இருக்குன்னு. அதுக்கப்புறம் எல்லாருமே சும்மா வந்து உங்களுக்கு அந்த பாராட்டணுங்கிறதுக்காக சொன்னோம், உங்களுக்கு வரைய தெரியலங்கிறத உண்மை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள்ட்ட நான் அப்ப வேலைக்கு போயிட்டு இருந்தேன், ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஒரு வேலை முடிச்சுட்டு வந்து ஒரு ஒன் ஹவர் போல் அங்கே கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டேன்னு சொல்ல முடியாது, வேலை செஞ்சேன். அவங்க என்கிட்ட வேலையும் வாங்க மாட்டாங்க, எப்படி வந்து என்னென்னலாம் வரையணும் அப்படின்னு சொல்லி தரவும் மாட்டாங்க. நம்ம போய் அங்கே என்ன வேலை இருக்கோ, அந்த எங்க என்னெல்லாம் போர்டில் வேலை இருக்கோ அந்த போர்டில் இருக்க வேலையெல்லாம் நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா தஞ்சாவூர் பெயிண்டிங்கை பொறுத்த வரைக்கும் நிறைய அஹ், நிலைகள் இருக்கும். அஹ், முதல்ல வந்து பலகையை ரெடி பண்ணுறது, அப்புறம் பலகைக்கு வந்து மேலே வந்து மாவு சாந்து அது மாதிரிலாம் போட்டு குழச்சி பூசிடுவாங்க. அதுக்கப்புறம் அது மேலே வந்து துணிகள் போட்டு அதுக்கு மேலே திரும்ப மாவு சாந்தெல்லாம் போட்டு அப்புறம் பட்டி பார்க்குறது. அப்புறம் அதுக்கு ம், பிறகு வந்து அவங்க ஏற்கனவே வந்து வரைஞ்ச ஓவியங்கள் இருக்கும், அதை வந்து கார்பன் காப்பி மாதிரி அதை வரைஞ்சிப்பாங்க. அதுக்கு பிறகு வந்து சு சுக்காங்கல், கிளிஞ்சல், ஆஹ் அந்த மாதிரி வந்து பவுடர்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை வந்து தண்ணி, ஆஹ் அரபிக் கம்முன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கம்மெல்லாம் வச்சு கலந்து அதில் மாவு கரைச்சி ஊற்றிப்பாங்க. எங்கெல்லாம் புடைப்பா தேவையோ அங்கெல்லாம் வந்து அந்த ஆஹ் சாந்துகளை வந்து ம், பூசிப்பாங்க. அதுக்கு பிறகு வந்து அவுட்லைன்லாம் போட்டுப்பாங்க. அந்த மாவாலே கோன் மாதிரி பண்ணி கோன் ஒர்க்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு கோல்டு ஃபாயில், அது வந்து ஒரிஜினலாகவும் இருக்குது, கொஞ்சம் ஆஹ் அது விலை கம்மியாக விலை குறைவாக உள்ளதாகவும் இருக்குது. அதெல்லாம் வந்து மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணி கம் வச்சு ஒட்டுவாங்க. இது லாஸ்ட்டாக வர்றது தான் வந்துட்டு ஓவியம் ஆஹ் வர்றது. போஸ்டர் கலர்ஸில் தான் வரைவாங்க. ஸோ அதனால் இது வந்து ரொம்ப லாங் ப்ராசஸாக எடுக்கும். இப்போ நான் மொதல் நாள் வந்து ஏதாவது ஒரு ஒரு போர்டு நான் ஃப்ரெஷ்ஷாக நான் பண்ணணும், நானே பண்ணணும் அப்படின்னு நினச்சி நான் பண்ணேன்னா அந்த ஆர்டர் கொடுத்துருப்பாங்க இல்லையா யாராச்சும், அதனால அந்த கம்பெனியில் நான் வரைஞ்ச படத்துக்கு பதிலாக வேற ஒருத்தவங்க மறுநாள் அந்த வேலையை பாதியை முடிச்சிருப்பாங்க. ஏன்னா அதனால அது என்னோட படம் அப்படின்னு எதுவுமே நான் சொல்லவே முடியாது. என்னோடது யார்யார்ட்ட இருக்குங்கிறது தெரியாது. அந்த மாதிரி போயிடும்.
பாதி ஸ்டெப் நீங்க பண்ணுவீங்க, மீதி ஸ்டெப் வேற யாராவது பண்ணுவாங்க.
யார் யாரோ பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு ஒருத்தரோடது அப்படின்னு இப்போ வரைக்கும் நான் சொல்லவே முடியாது. நான் முழுசா பண்ண படங்கள் இருக்கு, அது என்கிட்ட இல்லை.
உங்களுக்கு உங்களோட
ம்.
பெரும்பாலும் இந்த ஓவியங்கள் வந்து இணைஞ்சு செய்வாங்களா?
ஆமா. ஆஹ் அ- அது வந்து எப்படி செஞ்சாங்கன்னா, முதல்ல ஆரம்பத்துல பண்ணின பாணி வந்து இப்ப கிடையாது.
ஆ இப்ப வந்து இதுல வந்து கோல்டு ஃபாயில்னு ஒட்டுறாங்க இல்லையா? இது வந்து ரெடிமேடா விக்கிது இப்ப. அப்போ ஆரம்ப காலகட்டத்துலலாம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா, ஒட்டக தோல்ல வந்து தங்கத்த உருக்கி மேல ஊத்தி அத வந்து அ தட்டிக்கிட்டே இருப்பாங்க. அத மேல வச்சு அத ஃப்ளாட் ஆக்கி எவ்ளோ மெலிசா ஒரு தகடு மாரி தட்ட முடியுமோ தட்டி, அத வந்து ஒட்டியிருந்திருக்காங்க. அந்த தோல ஒட்டியிருந்திருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது எந்த அளவுக்கு தெரியல. அதே மாரி அரபிக் கம்முன்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும். அதில் அது அப்புறம் வண்ணங்களுக்கெல்லாம் வந்து புளியங்கொட்டை, அப்புறம் இலைகள், அப்புறம் வந்து மரப்பட்டைகள் இதுலலாம் சாயம் எடுத்து பூக்கள் இதுலலாம் சாயம் எடுத்து வண்ணம் பூசியிருந்திருக்காங்க. அந்த மாரிலாம் நெறைய பண்ணியிருக்காங்க. இப்ப வந்து அந்த மாரி பண்றது கிடையாது. நெறைய மாறிடுச்சு இப்போ.
உங்களோட ஓவியங்கள வந்து நீங்க இந்த பொடிகள் வச்சு கோலமா போடுறது.
ஆ இது இது வந்து ஆமா.
ஏன்னா நான் முதல்
இது கோலம். ஏன்னா ஆ
இல்ல நான் உங்கள முதல் முதல்ல உங்களுக்கு வரைய தெரியுன்றதே உங்களோட ஸ்டேட்டஸ்ல நீங்க அந்த மாரி வரைஞ்சு கோலம் போட்டு ஆ வச்சிருந்தத பார்த்த பிறகு தான் உங்களுக்கு வரைய தெரியும் அப்படின்னு. அது எப்படி அந்த முழுமையா நம்ம தாள்ல வரையறதுக்கும், இதுல அந்த முழுமைய கொண்டு வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
இல்ல இது இது வந்து ரொம்ப எனக்கு கஷ்டம். எனக்கு கோலம் வந்து பிடிக்கும். ஆனா வந்து ஒரு படத்துல ஒரு பெயிண்ட் பிரஷ்ஷ வச்சு ஆனா ஃபர்ஸ்ட்டு நீங்க என்ட்ட கேட்டீங்கன்னு சொன்னா, நான் வந்து பிரஷ்ஷ வச்சு வரையறத விட பென் ஈஸி அப்படிம்பேன் நானு.
ஆ. பண்றது.
அ ஆனா வந்து இது இது கோலம் போடக்குள்ள அதுல வந்து அந்த பொடி எவ்வளோதான் நம்ம மிக்ஸியில போட்டு அடிச்சாலும், அது வந்து பொடி கல்லா இருக்கும்.
ம்.
ஓ ஏன்னா வந்து ஏன்னா இப்ப வந்து எதுவும் அரிசி மாவுல கோலம் வர்றது கிடையாது.
ம்.
ஏன்னா கிரானைட்டோட மிச்சங்கள் தான் வந்துட்டு மா கோலமாவா வருது அப்படின்னு சொல்றாங்க.
சுண்ணாம்பு கல்.
ஆமா.
ம்.
அது வந்து கையெல்லாம் கிழிக்கிற அளவுக்கு இருக்கும் அது.
ஆமா.
அதனால எவ்வளோ மெலிசா அடிச்சாலும் கூட தெறிச்சு தெறிச்சு விழும். அதனால ரொம்ப ஒரு மெலிசான கோடு வரையும்போது அ கஷ்டமா இருக்கும் அது.
வராது.
அ இதுலயே பார்த்தீங்கன்னு சொன்னா, எனக்கு இன்னமும் நிறங்கள்லயும், அந்த ஷேட்ஸ் குடுக்குறதுலயும் எனக்கு இன்னும் ஒரு குழப்பம் இருக்கு.
ஆ. ஆ.
அ இதுல பார்த்தீங்கன்னா, அந்த அது வந்து இந்த தொட்டில்ல வந்து இருக்க கோடுகள்லாம் வந்து தவறா இருக்கு. அது இது ஷேட்ஸ் வந்து ராங்கா குடுத்துருக்காங்க. அதனால பார்த்தாக்கா, ஏதோ கூர் கூரா இருக்கிற மாரி இருக்கும் அது கவனிச்சு பாருங்க. அப்படி நெறைய பிழைகள் வரும் அதுல. எனக்கு ஒண்ணுமே தெரியல.
மேல நல்லாதான் இருக்கு. மேல ரொம்ப இயல்பா தான் தெரியுது.
ஆனா இந்த பக்கத்துல இருக்கிற எல்லாமே ஆ.
கீழ மட்டும் தான் கொஞ்சம் தெரியுது. ஆனா அதெல்லாம் இயல்பா தானே இருக்கு. நீ இது இது கொண்டு வரது ரொம்ப கஷ்டம் தான். இது மாரி ஆனா நீங்க நெறைய பண்ணியிருக்கீங்க தானே?
அது ஆமா நெறைய பண்ணியிருக்கேன். ஆனா நெறைய ஃபோட்டோஸ் வந்து காணாம போயிடுச்சு. அதனால சரியா சேவ் பண்ணாம விட்டுட்டேன்.
ஏன்னா நீங்க ஸ்டேட்டஸ் வைக்கும்போதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ஆமா.
அதுல பெரும்பாலும் எந்த மாதிரியான வடிவங்கள் வரையறது உங்களுக்கு எளிதா வரும்?
முகங்கள் எனக்கு முகங்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. கண்கள் வந்து ரொம்ப அ எக்ஸ்பிரசிவா காமிக்க தெரியுங்கிறதுனால, எப்பவுமே எனக்கு முகங்கள் எனக்கு வரையறது ரொம்ப பிடிக்கும். ஆ நான் வந்து இந்த அ அ தஞ்சாவூர் பெயிண்டிங்லயே அவர்கிட்ட நான் போம்போது நெறைய எனக்கு அவ இது என்னன்னு தெரியாம அவர்கிட்ட நெறைய சண்ட போட்டுருக்கேன். ஏன்னா இது வந்து ஒரு ஒரு சமூகத்துல வந்து தொடர்ந்து அப்ப அந்த காலத்துல நாயக்கர் காலத்துல அந்த டைம்ல வரைஞ்சிட்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து எப்படின்னா, கிருஷ்ணர்லாம் பார்த்தா ஒரு குண்டு குண்டா எல்லாருமே வந்து ஒரு ஒரு பெண்மை சாயல்ல தான் இருக்கும். ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன்னு சொன்னா, அவரு வெண்ணெய் சாப்பிடுறவரு அப்படித்தான் இருப்பாரு.
குண்டா இருந்தா பெண்களாங்க?
நீங்க போடுங்க பேசாம அப்படின்னுவாங்க.
அது சொல்லுங்க. குண்டா இருந்தா பெண்களா?
நீங்களே சொல்றாங்களா?
இல்ல ஒரு முகமே வந்து குண்டா இருக்குங்கிறதுக்கு இல்ல, பெண்மை சாயல்ல இருக்கும் முகங்கள்லாம் அது ஆணுக்குமே.
அதுக்கு முன்னாடி குண்டா வரைஞ்சிருப்பாங்க நீங்கல்ல, அதான் கேட்டேன்.
அ அந்த மாரி எல்லாமே இருக்கும். அதனால அவர்ட்ட கேட்டபோது அவரு அவர் வெண்ணெய் சாப்பிடுறாரு, அப்படித்தான் இப்ப போடுங்க அப்படின்ட்டாரு அவரு. நீங்க எதுவும் பேசாதீங்க அப்படின்ட்டு. அப்புறம் நான் சொல்லுவேன் வந்து, ஏன் எல்லா கிருஷ்ணனும் வந்துட்டு எல்லாருமே சாமியெல்லாம் வரையும்போது ஒரு அ சாமிலாம் கருப்பு கலர்ல இருக்காதா? ஏன் இந்த மாரிலாம் நீங்க போட்டுருக்கீங்க அப்படின்னு ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கும்போது, அப்புறம் வந்து அப்படிலாம் போடாதீங்க, சேல்ஸ் ஆகாது. என்ன இருக்கோ அத போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வாங்க. அவர்ட்ட ஆர்கியூ பண்ணி நான் வந்து ஒரு ஒரு லைட் பிங்க்ல வந்து ஃபர்ஸ்ட்டு இது போட்டேன். ம் ஸ்க்ரீன் போட்டேன். வர்றவங்க எல்லார்ட்டயும் அந்த படத்த நான் எப்படியாவது சேல்ஸ் ஆயிடணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரை பண்ணி பார்த்தேன். எல்லாருமே வர்றவங்க எல்லாருமே குறிப்பிட்டு அந்த ஸ்க்ரீன மாத்த சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சது. அது என்ன காரணம்னு தெரியல அது. அது வந்து விரும்ப அ அதாவது தஞ்சாவூர் பெயிண்டிங்க பொறுத்தவரைக்கும் சில பேர் வந்து எனக்கு இப்படிதான் வேணும். அந்த இது மாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க.
அந்த நிலைத்தன்மை இருந்துகிட்டே இருக்கணும், மாத்தக்கூடாது.
ஆ ஆமா. இல்ல அது அவர் சொன்னது என்னன்னா, இது வந்து பட்டு துணி மாரி இல்ல. சாட்டின் மாரி இருக்கு. அந்த திரைச்சீலை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொன்னாரு. அந்த கலர பொறுத்தவரைக்கும் கூட அது அதோட லுக் மாறும். அதனால அப்படி இருக்கலாம். சரி அப்புறம் கிருஷ்ணன வந்து ஏன் நீங்க வந்து பிங்க் கலர்ல வர்றீங்க? அது நான் வந்து ஒரு கருப்பு கலர்ல வரைய போறேன் அப்படின்னு. அதுல பார்த்தா பார்த்தா ப்ளூ கலர்ல நெறைய பேர் கிருஷ்ணன வரைவாங்க. சில பேர் குறிப்பிட்டு பிங்க் கலர்ல வேணும்னு கேட்பாங்க. ஆ கருப்பு கலர்ல கொஞ்சம் எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டபோது, அ சொந்த படைப்பா நீங்க வச்சுங்க, இங்க பண்ணக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதனால அந்த முயற்சியெல்லாம் செய்யல.
இந்த மாதிரி நீங்க வரைஞ்சதுல உங்க உங்களுக்கு ரொம்ப நிறைவா நீங்க உணர்ந்த படம் வச்சிருக்கீங்களா?
ஆ.
அதாவது எல்லாமே நீங்க ஓரளவுக்கு சரியா பண்ணி போட்டு எந்த குறையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி
இல்ல அது எனக்கு வந்து ஒரு ஒரு குழந்தையோட முகம் வரையறது வந்து எனக்கு வந்து கஷ்டம். அதனால வந்து அது குழந்தையோட முகம் வரைஞ்சது வந்து ஒரு அம்மாவும், ஆ மகனும் இருக்கிறது ஒரு மதர்ஸ் டேக்கு வந்து ஒரு கோலம் வரைஞ்சேன். அது வந்து இதுல இருக்கான்னு தெரியல. இது படம் குடுத்துருக்காங்களா என்னன்னு தெரியல.
இருக்கா?
அந்த படம் வந்து அதுல வந்து ஒரு குழந்தையோட முகம் வந்து கொஞ்சம் ஒரு மாரியா இருக்கும். கன்னம்லாம் வித்தியாசமா இருக்கும். அதோட கம்பேர் பண்ணும்போது, ஆ இதுல இருக்க அந்த கிருஷ்ணன் தொட்டில்ல இருக்க கிருஷ்ணனோட முகம் கொஞ்சம் நல்லா இருக்க மாரி இருக்கும். அதனால எனக்கு அது பிடிக்கும்.
இந்த இதுவா?
ஆ.
அப்புறம் இந்த சிவகாமியின் சபதம்னு ஒரு க இது நாவல் இருக்குல்ல, அதில் வந்து சிவகாமியோட அப்பா வந்து ஒரு சிலை வடிப்பவராகவும் ஓவியம் வரைகிறவரும் இருப்பார்.
ஆமா.
அவருக்கு வந்து ஒரு ரகசியம் தெரியணுங்கிறதுக்காக ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டே இருப்பார் புத்த பிஷுக்கிட்ட.
ஆமாமா.
அந்த குகை ஓவியத்தில் வந்து நிறம் எப்படி வீணாக போகாமல் இருக்குது, எந்த மூலிகை கலந்து செய்கிறாங்க அப்படின்னு.
ஆ.
அந்த புத்த பிஷு சொல்லுவார், கடைசியாக சொல்லிட்டு செத்து போவார். அது வந்து மூலிகையெல்லாம் எதுவும் கிடையாது, அது ஒரு நிற பாறை, அந்தந்த பாறைகளை அரைச்சி பொடியாக்கி செஞ்சது அப்படின்னு.
ம். ம். ஆமா.
அது இப்போவும் அந்த மாதிரி பழக்கத்தில் இருக்கு.
இல்ல அது இப்ப பண்றாங்களான்னு தெரியாது. ஆனா நான் வந்து தஞ்சாவூர் ஓவியங்கள்ல வந்து பயன்படுத்தப்பட்ட அ அந்த அ ஓடு வளை வளைவா இருக்கும்ல ஓடு.
ஆமா.
ம்.
அதெல்லாம் வந்துட்டு பொடி பண்ணி அ போட்டுருக்காங்க அப்படின்னு.
ஆமா, அந்த சிவப்பு நிறத்துக்கு காவிக்கு அதை பயன்படுத்துவாங்க.
காவிக்கு மட்டும் இல்ல, அந்த பேஸ்ட்டுக்கே அத வந்து பொடி பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் கேள்விப்பட்டுருக்கேன். அது அது ஒண்ணு.
ம்.
ஆனா எ- எனக்கு வந்து பெயிண்டிங்ஸ்ல எது பிடிக்கும்னு சொன்னா, நம்மளோட வந்து அ அந்த வார்லி பெயிண்டிங் சொல்லுவாங்க. மகாராஷ்டிரா, குஜராத் அந்த சைட்ல இருக்கிற வந்து இந்த ஆதிவாசி வரைஞ்ச பழங்குடியின மக்கள் வரைஞ்ச அது ரொம்ப சிம்பிளா இருக்கும்.
ம். ம்.
ஆனா அது ரொம்ப அழகா இருக்கும். எனக்கு பிடிச்சது வந்து அந்த வார்லி பெயிண்டிங். ஆ அது வந்து சிலது நான் வீட்ல பண்ணி வச்சிருக்கேன். ஆனா அது வந்து இப்போ அ புடவைகள்ல, திரைச்சீலைகள்ல, அப்புறம் அ எல்லாத்துலயும் அது வந்து புக்கோட அட்டை படங்கள் இப்படி எல்லாத்துலயும் வார்லி பெயிண்டிங் வந்து
இப்போ ஓவியங்கள்ல வந்து இப்போ இப்போ எப்படி முகம் இருக்கோ அதே மாதிரி வரைகிறது ஒன்று. இன்னொன்று வந்து மூக்கு இந்த கட்டமாகவும் முக்கோணமாகவும் வரைகிறாங்கல்ல ஓவியம்.
ஆமா. அது வந்து ப்ரொஃபஷனலா கத்துக்கிட்டு வரைவாங்கல்ல, அவங்க வந்து செய்வாங்க.
அந்த மூக்கை வந்து ஒரு முக்கோணம்.
எனக்கு அந்த அந்த மாரி நான் கத்துக்கல.
ம்.
நான் அதுவும் கத்துக்கணும்னு நெனச்சேன். எப்படின்னா, ஆ வந்து ஆனந்த விகடன்ல, குமுதத்துலலாம் வந்து அஜந்தா ஆர்ட்ஸ் ஆஃப் ஸ்கூல்ன்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் தொடர்ச்சியா வந்துட்டே இருக்கும். ஆ அது வந்து எனக்கு அது ஒரு ஆர்வமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு தபால் கார்டு எழுதி போட்டு, அதுக்கு போட்டா புக் அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க. அது ஸ்கூல்ல சேம் பூந்தமல்லியிலயோ என்னமோ அது. நம்ம இருக்க திருவாரூர், அது சென்னை எங்க?
அப்போ அது ஒரு சிஸ்டம் மாதிரி அது.
ஆ ஆமா.
ஒரு ரவுண்டாகவும் முக்கோணமாகவும் கட்டமாகவும்.
அது இப்படிதான் வரையணும். அதனால தான் என்னோடதுல பிழைகள் நெறையா இருக்கும். ஏன்னா, இப்போ இந்த சிலைகள்ல பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணு கீழ இருக்கும், ஒரு கண்ணு மேல இருக்கும், ஒரு காது கீழ இருக்கும், ஒரு காது மேல இருக்கும்.
ம்.
மூக்கு ஒரு பக்கம் வந்து ஒரு ஒரு மாரியா இருக்கும், சைடு மாரி இருக்கும்.
ம்.
அந்த மாரி நெறைய பிழைகள் இருக்கும். அது வந்து ப்ரொஃபஷனலா கத்துக்கிட்டு பண்றவங்களுக்கு வந்து அந்த பிழைகள் இருக்காது. அதனால இப்ப சாதாரணமா பார்க்கும்போது என் பொண்ணு நல்லா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிடுவா. ஆனா அது தெரிஞ்சுட்டு பார்க்குறவங்களுக்கு வந்து அந்த பிழைகள் ரொம்ப ஈஸியா சொல்லிடுவாங்க.
ஆ.
ஆ.
இப்ப இதெல்லாம் எதுல செஞ்சிருக்கீங்க?
இது வந்து ஃபுல்லா பேப்பர். உள்ளார இருக்கிறது வந்து அ நியூஸ் பேப்பர்ஸ், பழைய நியூஸ் பேப்பர்ஸ வந்து சுருட்டி உள்ளார வந்துட்டு ஸ்டஃப் பண்ணி வச்சுட்டு, மேல வந்து ஆ ஒயிட் புட்டி ஒயிட் புட்டி, அப்புறம் ஒயிட் சிமெண்ட்.
ம், ம். சொப்பு அடிக்கிற புட்டியா?
ஆமா, ஆமா. அது வால் புட்டி அந்த மாரி இருக்கிறது அதெல்லாம் பண்ணிட்டு, அப்புறம் க்ளே இத மாரிலாம் வச்சு பண்ணோம்.
அப்ப இது தண்ணி பட்டுச்சுன்னா ஒண்ணாகாது.
இது வந்து மேல வந்து வார்னிஷ் அடிச்சிருக்கிறனால ஒண்ணும் ஆகாதுன்னு நெனைக்கிறேன். எனக்கு தெரியாது. ஏன்னா நான் இப்போ
ஏன்னா உள்ள நீங்க பேப்பர் வச்சிருக்கேன்னு சொன்னீங்கல்ல, அதனால.
அதுதான். மேல வந்து அதுக்கு மேலலாம் சிமெண்ட் வச்சது ஒண்ணும் ஆகாதுன்னு நெனைக்கிறேன். பட் இப்ப லாஸ்ட்டா ஒண்ணே ஒண்ணு புத்தர் சிலை நேத்தி வச்சு பண்ணுனது வந்து, எனக்கு அது கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. ஏன்னா அது வந்து க்ளேல பண்ணது. இங்கே பாப்புலர்லலாம் விக்கும்ல, அந்த மாரி ஒரு ரெடிமேட் க்ளேல வாங்கிட்டு வந்து.
இது ஒரு ஒரு சிலை செய்வதற்கு எவ்வளோ நாள் எடுத்துக்கிறீங்க?
ஆ ஃபோர் டேஸ். அது காயறத பொறுத்து.
ம்.
ஆனா தொடங்கிட்டீங்கன்னா அதை அடுத்தடுத்து அடுத்து பண்ணி முடிச்சிருவீங்க.
ஆமா. ஏன்னா வந்து எங்க வீட்ல வச்சுக்க முடியாது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, மூக்க வந்து நான் ஒண்ணு பண்ணிட்டு போயிருவேன். அப்புறம் இவங்க வந்து என்ன பண்ணாங்க, இந்த மூக்கு சரியில்ல. நான் ஷார்பன் பண்ணி விடுறேன் அப்படின்னு வந்துட்டு ஏதாவது பண்ணிட்டு போயிடுவாங்க.
நீங்க கேட்கலையா? நீங்க ஒன்றும் கேட்கலையா?
இந்த புத்தருக்கு வந்து நான் செஞ்சு வச்சுட்டு இருக்கும்போது பார்த்தா, மறுநாள் என் வீட்ல ஒருத்தருமே இல்ல. ஆனா ஃபுல்லா வந்து ஒரே எறும்பா இருந்துச்சு புத்தர் மேலலாம். என்னடா எறும்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அந்த பொங்கலுக்கு வந்து சக்கரை பொங்கல் பண்ணியிருந்தாங்க. அத வந்து இவங்க தான் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டா, இல்லவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டா, இவங்க தான் பண்ணியிருப்பாங்க. அத புத்தருக்கு குடுத்து பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி.
புத்தருக்கே பொங்கல் வச்சுட்டாரு.
ஆமா. அதனால அந்த மாரி வேல இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சீக்கிரம் முடிச்சிடணுமோ அத முடிச்சிடுறது.
பிரியா, ஆ, வெற்றிக்கு ஒரு சந்தேகம்.
சிறப்பு சிறப்பு.
அதுல நூத்தி எட்டு நத்தை இருக்கான்னு கேக்குறாரு.
இல்ல, இல்ல. அதெல்லாம் கிடையாது.
வெற்றி கேட்க மாட்டாப்லையா?
அது வைக்கும்போது வெயிட் தாங்காம கீழ விழுந்துகிட்டே இருந்தது.
ஆ?
அதனால அ கீழ இறங்கி வந்துட்டு. அ அதனால முடிஞ்ச வரைக்கும் அது வந்து ஃபெவிகால்ல அது சப்போர்ட்ல நின்னுட்டு இருக்கு. அவ்வளோதான் அது. அதனால.
இப்போ கு- குழந்தையும் தாயும் வரைகிறீங்கல்ல,
ஆமா, புத்தர் மாரி. அது அது ஆக்சுவலா என்ன சொன்னாங்கன்னா, எங்க வீட்ல வந்து முதல்ல இவர் எங்கேயோ பார்த்துருக்கேன், எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்னுட்டு இருந்தாங்க. எங்க பார்த்தீங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா ஒரு வேளை நல்லா இருந்துச்சுன்னா நம்ம அத பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலான்ட்டு. அப்புறம் என்ன சொன்னேன்னா, இல்ல, இல்ல நீ வந்து காதுல மட்டும் ரெண்டு ருத்ராட்சத்த போட்டீங்கன்னா, ஆதினத்த மாரியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயோ! என்னடா இது அப்படின்னு. நீ வந்து இல்ல, இல்ல நான் வந்து இது புத்தர் தான் இது அப்படின்னு. இல்ல அப்புறம் இன்னைக்கு காலையில வேலைக்கு கிளம்பி போகும்போது, ஒழுங்கா கும்பிட்டுட்டு போயிருக்க அப்படின்னு சொன்னாங்க. அ கும்பிட்டுட்டு அப்புறம் சொன்னாங்க, இல்ல வந்து அந்த பட்டணத்தான் பூதம்ல வரும்ல பூதம் அசோகன் அவர் மாரி இருக்கு சைடுல பார்த்தா அப்படின்னாங்க. சரி போதும் இவங்ககிட்டலாம் கமெண்ட்ஸ் கேட்கக்கூடாதுன்னு விட்டாச்சு.
இந்த படம் வந்து நீங்க கற்பனையில வரைஞ்சீங்களா இல்ல எதையாவது பார்த்து வரைஞ்சீங்களா?
இல்ல எனக்கு வந்து காப்பி அடிக்கிறதுன்னா ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா அந்த முகத்துல ஒரு ஓரமா ஸ்ரீதேவி சாயல் தெரியுது, அதான் கேட்டேன்.
இது வந்து ஏன் நான் கற்பனையில வரைஞ்சது. ஆஹ. எனக்கு கற்பனையில வரைஞ்சதுங்கலாம் ரொம்ப ரொம்ப ரேர். எதையும் பார்த்து காப்பி அதுல ஒரு சந்தோஷம் என்னன்னா, எனக்கு அ வர வருதா அப்படிங்கிறது.
அது மாதிரியே நம்ம வரைஞ்சிருவோம்.
இதுல வந்து ஒரு முருகன் இருக்கும் அதுல. அது வந்து மணியம் செல்வன் அவர்களோட ஓவியத்த பார்த்து, அது எந்த அளவுக்கு எனக்கு வந்து அது அ கிட்டக்க வருது, நெருக்கமா வருது அப்படின்னு பார்க்கறதுக்காக வரைஞ்சது ஒரு முருகன் இருக்கும் அதுல. ஆ. ஆ அதனால அது வந்து பார்த்தா தெரியும் அது வரைஞ்சது.
ஓ,
அஹ் குழந்தையும் தாயும் வரையும் போது தாயோட சாயல் வந்து குழந்தைக்கு இருக்கிற மாதிரி வரைய முடியுமா?
நிஜமா எனக்கு தெரியாது. இவ்ளோ ஒரு கடினமான கேள்வி கேட்டீங்கன்னா.
ஏப்பா இவ்வளவு நுணுக்கமா கேட்டா எப்படி?
இது இதுல அந்த
வேறு யாரேனும் கேள்விகள்?
தீபக் ஏதோ கேட்டாங்க.
இல்ல அந்த லேடி வந்து அந்த குழந்தை பக்கம் இருக்கிற முகத்தோட அந்த சா பக்கம் வந்து ஸ்ரீதேவி சாயல் இருக்கு, அதனால கேட்டேன் நான்.
ஆ. ஓ! இல்ல ஏதோ ஒரு விளம்பரம் இருந்துச்சு. அத பார்த்து வரைஞ்சேன்.
இந்த பக்கம் தெரியல, அந்த பக்கம் குழந்தை குழந்தை பக்கத்துல இருக்கிற சாயல் வந்து ஸ்ரீதேவி முகம் மாதிரியே இருக்கு.
ஆ. இல்ல வந்து இ- இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு காமிக்கிற மாதிரி இருக்கு. காமிக்க முடியாத படங்கள் இருக்கு. அது வந்து எனக்கு கிடைக்கல. ஏன்னா அதெல்லாம் மிஸ் ஆயிட்டு. அ வந்து அன்னை தெரசா வந்து அதாவது நான் ஒரு வேலைய எடுத்துட்டு அத கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும்னு நெனைப்பேன். இப்போ இந்த புத்தர் செஞ்சுட்டு இருக்கும்போது நெறைய கா காம்ப்ளிகேட்டட் ஆயிடுச்சு. எனக்கு காது விழுந்து அறுந்து விழுந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா வெயிட் தாங்காம ரெண்டு ப இந்த காது சரி பண்ணக்குள்ள அந்த காது விழும். அந்த காது சரி பண்ணா இந்த காது. அப்புறம் நத்தை கீழ விழுந்துட்டே இருக்கும். இந்த மாரி பிரச்சனைகள் இருந்துட்டே இருந்துச்சு. அதனால நான் வந்து இவர்ட்ட சொல்லிருவேன். நான் கம்ப்ளீட் பண்ணாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிகழ்ச்சிக்கு வந்து இவங்க சொன்னாங்க, நான் வந்து ஓவியமே எனக்கு வந்து எடுத்துட்டு போக வேணாம் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அவங்க வந்து வீட்டுக்கு வந்தபோது எல்லாத்தையும் எடுத்துட்டு போன்னு சொன்னாங்க. ஸோ இது ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால வந்து இன்னொரு ஒ- அவசரமா ஒண்ணு செஞ்சு வச்சுருவோம் அப்படிங்கிறதுக்காக நேத்தி நைட்டு தான் முடிச்சது இந்த புத்தர். அப்போ வந்து நான் சொ- சொன்னேன், என்னால கம்ப்ளீட் பண்ணாம இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலைய எடுத்தா. ஆனா வந்து அன்னை தெரசா ம், ஒரு கோலம் போட்டேன். அது கம்ப்ளீட்டே பண்ண முடியாத அளவுக்கு முதுகு வலி வந்து அது அப்படியே விட்டேன். அது வந்து எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இனி வந்து இந்த வேலை பக்கமே போகக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு ஒவ்வொரு முறையும் நினைச்சுக்கிறது. ஆனா திரும்ப அந்த வலிலாம் இல்லாம இருக்கும்போது ஆரம்பிச்சிடுறது. சொல்லுங்க.
தோராயமாக எவ்வளோ நேரம் எடுக்கும் ஒரு பெரிய பெரிய ஒரு சிலை பண்ணுறதுக்கு? ஒரே ஸ்ட்ரெச்சில் பண்ணுவீங்களா இல்லை விட்டு விட்டு பண்ணுவீங்களா?
ஆ. இல்ல இல்ல விட்டு விட்டு, ஏன்னா காயணும் அடுத்தடுத்து எனக்கு.
இந்த புத்தர் சிலைக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
புத்தர் சிலை வந்து ஃபைவ் டேஸ் இருக்கும்ல, அஞ்சு நாள் இருக்கும். ஆ, அதுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணுவோம்.
கவிதையில நவீன கவிதை எழுதுறீங்களே, அப்போ ஓவியத்துல உங்களுக்கு நவீன ஓவியத்துல ஈடுபாடு இருக்கா?
இல்ல உண்டு.
வரைவீங்களா?
வந்து அவங்க ரவி பேலட் இருக்காங்கல்ல, அவங்க ரஸ்கி மருது அவங்க, அப்புறம் ம், அ- அந்த மாதிரி ஓவியங்கள்லாம் எனக்கு பிடிக்கும். அப்புறம் அப்டிராக்ட் பெயிண்டிங்ஸ்லாம் எனக்கு பிடிக்கும். ஆனா அது அதுக்கு முயற்சி பண்ணதே கிடையாது. எனக்கு வந்து ஓ, இந்த மாதிரி வந்து ஒரு கண்ணுன்னா அது பார்த்தா அது கண் தான் அப்படின்னு ஒரு சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியிற அளவுக்கு எனக்கு அளவுக்கு தான் எனக்கும் நாலேஜ் இருக்கு. அதனால எனக்கு அந்த மாதிரி ஓவியங்கள் தான் எனக்கு வந்து வரையறதுக்கு எனக்கு எளிது. அந்த நவீன ஓவியங்கள்லாம் வந்து அது என்ன வரைஞ்சிருக்காங்கன்னு பார்க்குற ஒரு ஆர்வமும் அந்த ஒரு சந்தோஷமும் உண்டு. ஆனா அது முயற்சி பண்ணதே கிடையாது.
கார்த்திலாம் வரைஞ்சி படத்துல காட்டுவாங்க,
ஆமா. <laughs> அது எனக்கு நம்ம ஆமா.
முயற்சி பண்ண நீங்க.
இதுவே வந்து மாடே வந்து நான் வீட்ல வந்து ஒரு மான் சிலை இருந்துச்சு. அ தாத்தா வீட்ல வந்து அ அந்த பெரிய கொம்புகள்லாம் இருக்கும்ல, அது என்ன மான்னு எனக்கு சொல்ல தெரியல எனக்கு.
கலைவாணர்.
அ ஆ கலைமான். அந்த மான் சிலை வீட்ல இருந்துச்சு. அது எனக்கு ரொம்ப நாளா எனக்கு ஆசை. அது வந்து அது அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுல்ல அதுக்கு. அதனால வந்து அது செய்யணும் அப்படின்னு ஆசை. ஆ ஆனா அது மான் செய்ய போக அது மாடா வந்து உட்காந்துருச்சு. அதனால யாரு கேட்டாலும் அது மாடு தான் அப்படிம்பாங்க.
ஏங்க வெள்ளாடு வேங்கையாகும் போது மான் மாடாக கூடாதா?
அவ்வளோதான்.
அருமையா போங்க. சிறப்பு சிறப்பு.
இந்த அங்கிட்டு ஒரு கேள்வி.
ஆமா, நீங்க சொல்லுங்க கண்டிப்பா.
ஓவியம், சிறுகதையாவது கவிஞர் என்ன சொல்றான்னு தெரியல. ஆனா டீச்சர்னு சொல்லி வச்சிருக்கேன். எனக்கு என்ன கேள்வின்னா, இப்போ இந்த அம்மா குழந்தை, அப்புறம் கண்ணன் தொட்டில தூங்குறது, அந்த மாதிரி ஒரே ஃபார்மலான ஓவியம் தான் வரைஞ்சிருக்கீங்களா?
ஓவியரா, சிறுகதையாளரா, கவிஞரான்னு.
அல்லது கருத்தியலா முரணா ஏதாவது வரைஞ்சி பார்த்துருக்கீங்களா? இவங்க வந்து இதைத்தான் செய்யணும்னு எந்த நிர்பந்தமும் இல்லைல்ல. இப்போ அம்மாவும் குழந்தையும் நீங்க வேற மாதிரி ஏதாவது அம்மாவும் குழந்தையும் ஒரு கண்டிக்கிற மாதிரி அந்த மாதிரி வரைஞ்சிருந்து, இல்லை நான் முரணா கேட்கறேன், வேற எதிர்பதமா ஏதாவது வரைஞ்சி அதன் மூலமா நீங்க கருத்து சொல்ல முயற்சி பண்ணியிருக்கீங்களா? இல்ல கருத்து நான் எப்படி சொல்றேன், ஒரு யோசிக்கிறதுக்கு ஒரு ஒரு சாய்ஸ் கொடுக்கலாம்ல.
இல்ல, கருத்து சொல்ற பழக்கம் எனக்கு கிடையாது. இல்ல, இல்ல நான் அ இல்ல அந்த மாரி நிஜமாவே எனக்கு வந்து அவ்ளோ ஒரு யோசனையோட ஒரு முன் இதோடலாம் நான் வந்து வரைஞ்சது கிடையாது.
அதனால
நான் தான் சொல்றேனே, எனக்கு காப்பி அடிக்கிறது பிடிக்கும். அத எதையாவது ஒண்ணத்த காப்பி அடிச்சு, அது எவ்வளோ தூரம் அது கிட்டக்க எனக்கு நெருங்க முடியுது அப்படிங்கிறது பார்க்கறது தான் என்னோட சேலஞ்சிங்காவும், சந்தோஷமாவும் எடுத்துட்டு நான் செஞ்சது.
நான் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, இப்போ வந்து ஓவியம் வந்து இப்போ பார்த்தோன்னே படம் நல்லா இருக்கு அப்படிங்கிறத சொல்கிறோம். இன்னும் கூட அதை இன்னும் நுணுக்கமாக ரசித்து பார்க்குறோம். அதை தாண்டி வந்து அந்த க அந்த படத்தில் வந்து ஏதாவது ஒரு சிந்திக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குமா அப்படின்னு ஏதாவது நீங்கள் வந்து முயற்சி பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, கண்டிப்பா நீங்க சொன்னதுக்கப்புறம் எனக்கும் அது தோணுது. அத நான் நிச்சயமா அ முயற்சி செஞ்சு பார்ப்பேன்.
நன்றி.
பயிற்சி பண்ணுங்க.
Thank you, thank you for your Thank you, thank you.
திருமதி ப்ரியா ஜெய்குமார் அவர்கள் தங்களது
இந்த இந்த வீடியோ வந்து எனக்காக அவசரமா, ஏன்னா வந்துட்டு நீ இப்படிலாம் செய்வேன்னு எனக்கு வந்து யாருக்கும் தெரியாதும்மா. அதனால நீ இதான் செஞ்ச அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப் வேணும் இல்லையா? அதனால நான் ஒரு வீடியோ பண்றேன். காலையில மத்தியானம் பண்ணிட்டு வாங்க.
அழகாக தனது கலை கலை அனுபவங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. ஏன் அனைவரும் நின்று கொண்டிருக்கிறீர்கள்? அமரலாமே. தற்போது.